டென்மார்க்லாம் வந்து வந்திருப்பாங்க. அவ்வளோ தூரத்துல இருந்து இந்த ஒரு குட்டி தீவுக்கு வந்திருக்காங்க பாருங்களேன். நம்மளும் வந்திருக்கோம் இந்தியாவில இருந்து, அது ஒரு பெரிய விஷயம் தான். பட் இருந்தாலும் நம்ம வீடியோவுக்காக வந்திருக்கோம். இங்க அவங்க வந்து டிராபிக்கல் ஐலாண்ட்ஸ் என்ஜாய் பண்றதுக்காக அட்டகாசமான ஒரு தீவுக்கு வந்திருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக கினி கோழி கத்திக்கிட்டே இருந்தாங்க.
ரொம்ப கிராம்படாக தான் இருக்குது ஏர்போர்ட். பரவாயில்ல.
சரின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தோங்க.
இங்கேருந்து
பாருங்களேன், ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டே இருக்குதுங்க.
இரநூறு கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மினிமம். பட் அங்கேருந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போனீங்கன்னா மொரீனா போயிடலாம்.
அவங்களுடைய ஃப்ரெண்டெல்லாம் காணாமல் போயிட்டாங்க.
பதினொன்று இருபதுக்கு ஃப்ளைட் வந்தது. மணி பதினொன்று முப்பத்தி மூணு. அவ்வளோ எடுத்துருவாங்க. அஞ்சு நிமிஷம் போகலாமா?
பொறிக்கோழி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கூட தான் அவங்க வந்து சுற்றிக்கிட்டு இருப்பாங்க.
கொஞ்சம்
பார்த்திங்கன்னா இப்போ அந்த செட்டு மூணு பேரும் காணோம்.
ஓகேவா? சூப்பராக இருக்குல்ல?
நல்லா பார்த்திங்கன்னா கத்திக்கிட்டே இருக்குது.
தலை சொல்லிட்டாங்க, கிளம்புறாங்க ஃப்ளைட்டு. கொஞ்சம் சவுண்டு கம்மியாக தான் இருக்குது யூஸ்வல் ஃப்ளைட்டோட.
எப்படி கத்துறாங்க பாருங்க, மூச்சு விடாமல்.
பிரம்மாண்டமான பேக்ட்ராப்ல ஒரு அட்டகாசமான ஒரு டேக் ஆஃப். சாலமன் ஏர்லைன்ஸ்.
அவங்க ஃப்ரெண்டை காணோன்ட்டு எப்படி அவங்க எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலைங்க. எல்லாம் அங்கே பாக்கு கட்டுக்குள்ளே ஒத்தி தோட்டத்துக்குள்ளே இருப்பாங்க.
போய் சிரிச்சுக்கிட்டே வருவீங்க.
டேக்கினி, இந்த சேவல் பார்த்திங்கன்னா இங்கே இருக்காங்க. இவங்க ஏன் இங்கே இருக்காங்கன்னா அதாங்க பாருங்களேன், இங்கே கோழி இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்கு துணையாக வந்து அவர் இங்கே இருக்கிறாப்படி.
பிரமாதம்.
ஏன்னா இவர் இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஜண்டா கோழின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கோழி பார்த்திங்கன்னா இப்போ அடுத்து தான் முட்டை வைக்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு வாரமாக வச்சிட்ருக்காங்க.
அப்படியே ஃபோன் பண்ணிடுச்சு. ஸோ பக்கத்துல இருந்து ரன்வேல இருந்து எடுக்கிறதெல்லாம் என் வாழ்க்கையில சத்தியமா இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஒரு பெரிய அம்மான ஒரு சூப்பரான எக்ஸோட்டிக்கான அனுபவமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
கினி பாருங்க
பாய் சாலமன் ஏர்லைன்ஸ்.
எப்படி கத்துது.
சூப்பர், கிளம்பிடுச்சு. லோக்கல்ஸ்லாம் அப்படியே அந்த பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. Thank you brother, nice meeting you.
அவங்க தோஸ்துங்களாம் காணோன்ட்டு எப்படி கூப்பிடுது பாருங்க. இங்கே நின்றுக்கிட்டு அந்த காட்டுக்குள்ளே இருப்பாங்கங்க.
நமக்கு தான் ஏதோ பயங்கரமா இருக்கு இந்த மாதிரி பார்க்கும்போது.
டேக்கினி, எதுக்கடா கத்துற?
ஏர்போர்ட்ல நான் வந்து குழந்தைங்களாம் ஸ்கூல் முடிச்சுட்டு போறாங்க.
ஃப்ரெண்டை காணுமா? ம், ஃப்ரெண்டை காணுமாடா?
Okay, thank you brother.
எங்கே தொலைச்ச?
See you in afternoon. Thank you. இதே சாலமன் ஏர்லைன்ஸ்ல தான் ஏர்லைன்ஸ்ல தான் இங்கேருந்து மலேசியன் ஏர்லைன்ல ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன்.
சேவல் பாருங்க எப்படி பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்குன்னு.
இது ஒரு போர்ட் ஏர்லைன்ஸ் தான், மற்றது எல்லாமே மல்டி டிக்கெட்டா ஃபிஜி ஏர்லைன்ஸ்.
எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறான்ட்டு பார்க்குது.
இதை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருந்திருக்கோம். ஸோ ஸ்ரீலங்கால புக் பண்ணியிருக்கேங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் நான் புக் பண்ணும்போது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி புக் பண்ணிட்டேன் ஆஃபரில்.
டேய், போய் காட்டுக்குள்ளே போய் தொலைவுடா.
ஸோ மதிய ஃப்ளைட்டு புக் பண்ணியிருந்தேன்.
இனி போய் காட்டுக்குள்ளே தொலைவு விடுதானே.
பட் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒன் மந்த்துக்கு முன்னாடி மதிய ஃப்ளைட்டை காலையில் ஃப்ளைட்டாக மாற்றிட்டாங்க.
இங்கேருந்து கத்துனா அவங்க மூணு பேர் எப்படி வருவாங்க? நீ தானே இங்கேருந்து போகணும்.
மதியம் மூணு மணிக்கு பதிலாக காலையில் ஏழு மணிக்கு ஃப்ளைட் ஆக்கிட்டாங்க.
ஆ
ஸோ அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம வந்து நாலு மணிக்கு ஏர்போர்ட் போகணும், கண்டிப்பாக இருக்காது.
கினி, போய் காட்டுக்குள்ளே போய் தொலைவுடா.
இன்னொன்று, நம்ம வந்து அடிச்சு பிடிச்சி ஹொனியரா கேபிட்டல் போகிற மாதிரி இருக்கும் அந்த ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்காக.
ம்
ஸோ ஏன் இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை ஃப்ளைட்டுக்கு பதிலாக புதன்கிழமை ஃப்ளைட்டு ஹொனியரா சாலமன்ல இருந்து வனுவாட்டு போர்ட் வில்லா போகிறது.
போக மாட்டியா? ஏண்டா?
பட் என்னன்னா என்ன அட்வான்டேஜ்னா புதன்கிழமை மதியம் நமக்கு ஃப்ளைட்டு, டைமிங்ல அந்த ஃப்ளைட் ஸோ என்ன ஆகுதுன்னா இவங்களே வந்து இதை வந்து டைமிங் சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால ரீஷெடியூல் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கேன்.
ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க. கினி.
அதுக்கு சாலமன் நாராயண் ப்ராப்ளம் இல்லை.